நீங்கள் மக்கள்கிட்ட எளிதாக அணுகுவது, மக்களை சென்று அடைவது அப்படின்ற ஒரு அம்சத்துக்காக இதுக்கு போகிறோன்றீங்க. ஒரு தொடங்கும் போது நீங்கள் வந்து ஹேண்ட் மைக்கை, கன் மைக் அப்படின்னு சொல்லுவோம், அதை வச்சு கையில் ஏந்தி பேசுனீங்க. அதற்கு பிறகு ஒரு காலர் மைக்கை பயன்படுத்துகிற ஒரு இதுக்கு வந்துட்டீங்க. இது வந்து ஒரு டெக்னாலஜி அப்கிரேடேஷன். ஏன் டக்குன்னு அந்த இதுக்கு ஹைடெக்காக மாறினீங்க?
எனக்கு நீங்கள் மைக்கில் பேசும்போது இன்ஃபெக்ஷன் ஆகிடுது. இன்ஃபெக்ஷன் ஆனதையும் இப்போ கூட குரல் சரியாக வரல பாருங்கள். அந்த இன்ஃபெக்ஷன் சரியாகலை, கடுமையாக வந்து குரல் பாதிச்சிட்டுது. நம்ம மைக்கில் பேசும்போது அதிகமாக இழுக்குது. அப்போ குரல் வளையெல்லாம் அதில் வந்து பாதிச்சுன்னு மருத்துவர் சொன்ன காரணத்தினால நீங்கள் இந்த மைக்கை பயன்படுத்துங்க, சத்தம் குறைவாக பேசினாவே வெளியில் அதிகமாக கேட்கும் சத்தம், அதனால் நீங்கள் இந்த மைக்கை பேசுனீங்களா உங்களுக்கு பேச்சே வராது எதிர்காலத்தில் அப்படின்னு மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் தான் இந்த மைக்கை நான் பேசுகிறேன். இதுக்கு முந்தியெல்லாம் ஹேண்ட் மைக்கு தான் பேசினேன். அப்போ ஒரு கூட்டத்தில் பேசுவோம், அதோடு சரி. இது வரைக்கும் 187 கூட்டத்தில் நான் பேசியிருக்கிறேன். ஆக 2 நாள் முதல் 22ஆம் தேதி 23ஆம் தேதி பேசும்போது ஓரளவுக்கு இருந்தது. அடுத்த நாள் பேசும்போது தருமபுரியில் மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர், தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளர், தருமபுரி கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற மரியாதைக்கு அன்பு ராமதாஸ் அவருடைய ஆதரித்து பேசுகின்ற பொழுது அந்த ஹேண்ட்பேக்கில் பேசுகின்ற பொழுது அது எஃபெக்ட் ஆகி தொண்டையே பாதிச்சிட்டுது. இன்றைக்கு தொண்டை வலியோட மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கிட்டு மருத்துவருடைய ஆலோசனைப்படி தான் இந்த மைக்கை பயன்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறேன்.